கிராமத்து விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க கிடையாது. இப்போ ஒரு வயல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வரப்பு, அப்புறம் வயலுக்குள்ளே இறங்கணும், அப்புறம் ரோட்டில் ஏறணும், இப்படி கரடு முரடான இடங்கள் வந்து அந்த வயல்வெளி இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவங்க நடந்து போகும்போது என்ன ஆகுன்னா, சில நேரங்களில் வந்து குதிச்சு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்கும், குதிக்கிற சூழ்நிலை ஏற்படலாம். இல்லை அப்படின்னா வரப்புலேருந்து ஃபோர்ஸாக வந்து நம்ம வயலுக்குள்ளே இறங்கலாம், வயல்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வரப்பில் ஏறலாம். அப்போ இது மாதிரி இந்த கிராமத்து விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவங்க என்னன்னா, அவங்களுக்கு அதிகமாக வந்து இந்த முழங்கால் moottu Vali, மூட்டு தேய்மானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மாத்திரை மருந்து ஊசி போட்டால் தான் இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்ற வந்து கான்செப்ட் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இது மாதிரி பிசியோதெரபி மருத்துவத்தில் இது மாதிரி பிரச்சனைகளை வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் 100% ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ண முடியும் இது போன்ற முழங்கால் மூட்டு வலிகளை அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. அப்போ இது மாதிரி moottu Vali வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இப்போ இங்கே பாருங்க, இந்த மூட்டு பாருங்க நல்லா வீங்கிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு நல்லா வீங்கிருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த மூட்டு வலினால அவங்களுக்கு ஆங்கிள் ஜாயிண்ட்லையும் வலி இருக்கு, ஹிப்பு ஏறிக்கிச்சு. அப்போ என்ன ஆகுது, காலே வந்து ஹிப் ஜாயிண்ட் வந்து இன்டர்னல் ரொட்டேஷன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த காலு இப்படி நல்லா வரும், எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் நல்லா வருது. இன்டர்னல் ரொட்டேஷன் பாருங்க, பண்ணும்போது இந்த முழங்கால் வந்து மேலே லிஃப்ட் ஆகுதா? அப்போ என்னன்னா இது மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம தசையை லூஸ் பண்ணிட்டாலே நம்மளுடைய இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில், அதே மாதிரி வந்து ஆம்ஸ்ட்ரிங் மசிலில் பார்த்தீங்கன்னா செமி டெண்டினோசஸ், செமி மெம்பரனோசஸ், இது மாதிரி மசில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிபியாலிஸ் ஆன்டீரியர், டிபியாலிஸ் போஸ்டீரியர், அதே மாதிரி பெரனியஸ் லாங்கஸ் ப்ரீவியஸ் டெர்சியஸ், இது மாதிரி இந்த மசிலை வந்து நம்ம லூஸ் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அருமையான ரிசல்ட் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா இது மாதிரி இப்போ பாருங்கள், நான் வந்து டயக்னோஸ் பண்ணுறேன். இப்போ கிட்ட கொண்டு வாங்க, இங்கே கொண்டு இப்படி வந்துருங்க அப்படியே சுற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் டயக்னோஸ் பண்ணக்கூடிய இந்த இடத்துல வந்து இந்த ட்ரிகர் இருக்குது. இப்போ நம்ம ட்ரிகரை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி என்ன பண்ணுறோன்னா அங்கே ட்ரை நீடிலிங் பண்ணுறோம். அப்போ இந்த ட்ரை நீடிலிங் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மசில்ஸ் நல்லா லூஸ் ஆகிடும். அப்படி லூஸ் ஆகும்போது இந்த காலோட டைட் வந்து அருமையாக குறைஞ்சிரும். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது மாதிரி பண்ண, அதே மாதிரி வந்து இந்த டிபியாலிஸ் ஆன்டீரியர் இது மாதிரி ட்ரைனிலிங் பண்ணி ஃப்ரீ பண்ணிக்கிட்டே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மேனிப்புலேட் பண்ணணும், காலை மேனிப்புலேட் பண்ணணும். அதன் பிறகு வந்து சில பேருக்கு வந்து ISTM tool போட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சில மொபிலைசேஷன் பண்ணி ஃப்ரீ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் இந்த காலை வந்து அலைன்மெண்ட் பண்ணணும். அப்போ நம்ம இது மாதிரி முழங்கால் மூட்டு வலிக்கு இது மாதிரி எளிமையாக அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சில சிறப்பு பயிற்சிகளை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அருமையாக இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.